அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கங்கள். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்றைக்கு ஒன்பதாவது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கும் தன்னுடைய தோழியை எழுப்புறதுக்காக தான் ஆண்டாள் நாச்சியார் வந்திருக்கிறாங்க. அவங்க என்னெல்லாம் சொல்லி எழுப்புறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ ஏம பெருந்தையில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய அப்படின்றாங்க. அதாவது ஒன்பது ரத்னங்கள்னு சொல்லக்கூடிய நவரத்னங்கள், அந்த நவரத்னங்களால கட்டப்பட்ட பிரகாசமான மாளிகையாம். அந்த மாளிகையை சுத்தி விளக்கேத்தி வச்சிருக்கிறாங்களாம். தூப வாசனை மாளிகை முழுவதும் வீசுகிறதாம். தூபம்னா அந்த சாம்பிராணி நறுமண திரவியங்கள், அந்த நறுமண திரவியங்களோட நறுமண திரவியங்களோட வாசனை மாளிகை முழுவதும் வீசுகிறதாம். அப்படி அந்த வாசனையில பஞ்சுமெத்த கட்டில்ல தூங்கிட்டு இருக்கிறாங்களாம். யாருன்னா இவங்க மாமா பொண்ணு தூங்கிட்டு இருக்கிறாங்களாம். அவங்க மாமா பொண்ணை எழுப்புறதுக்காக தான் ஆண்டாள் நாச்சியார் வந்திருக்கிறாங்க. நவரத்னங்களால கட்டப்பட்ட பிரகாசமான மாளிகையில சுத்தி விளக்கெரிய நறுமண திரவியம் வாசனை மனம் கமல பஞ்சுமெத்த கட்டில்ல தூங்கிட்டு இருக்கக்கூடிய என் மாமா மகளே சீக்கிரம் எழுந்து வா, எழுந்து வந்து கதவை தொற. அவங்க எவ்வளவோ எழுப்பி எழுப்பி பாக்குறாங்க, எழுந்திருக்கிற மானி தெரில. அதனால அவங்க மாமிட்ட சொல்லி எழுப்ப சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். மாமி உங்க பொண்ணை எழுப்புங்க, நாங்க எவ்வளவு நேரமா அவளை எழுப்பிட்டு இருக்கோம், ஆனா அவ பதிலே சொல்ல மாட்டாளே, அவளுக்கு என்ன காது கேட்காதா இல்ல வாய் பேச முடியாதா அப்படின்றாங்க. ஏன்னா மாமா பொண்ணு இல்லையா, அதனால கேலியா பேசுவாங்கல்ல, அதனால மாமா பொண்ணு தானே உரிமையா அப்படி கேலியா பேசுறாங்க. அன்பு மாமியே உங்க பொண்ணை எழுப்புங்க, நாங்க எவ்வளவு நேரம் அவளை கூப்பிட்டுட்டு இருக்கோம், அவ காதுல அது விழலையா, அவ பதிலே சொல்ல மாட்றா, அவளுக்கு என்ன காது கேட்காதா இல்ல வாய் பேச முடியாதா, அவ்வளோ சோம்பலா அவளுக்கு, இல்ல அவ எந்திரிக்க முடியாதபடி யாராவது மந்திரம் போட்டுட்டாங்களா, இருந்தா கூட பரவாயில்ல, அவளை எழுப்பி கூட்டிட்டு வா, அவளை ஆட்கொண்டு அவளுக்கு அருள் புரிய அந்த மாயவன் மாதவன் காத்து கொண்டிருக்கிறார். இந்த மாயைக்கெல்லாம் பெரிய மாயைய தன் வசத்தால கட்டுப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த மகா மாயன் மாமாயன் மாதவன் அவன்கிட்ட போனா இந்த துன்பத்துல இருந்து நம்ம விடுபடலாம், அவனுடைய நாமத்தை எல்லாம் உங்க பொண்ணை சொல்ல சொல் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல நமக்கு தெரிவிக்கிறாங்க. இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலக மக்கள்லாம் மாட மாளிகை பஞ்சுமெத்தை அப்படின்னு சொல்லி சொகுசு வாழ்க்கையில சொகுசு வாழ்க்கையில சோம்பல் பட்டு இருக்கிறாங்க. ஆனா அது என்னைக்குமே நிரந்தரமானது கிடையாது.
என்றைக்குமே அந்த பரந்தாமனுடைய வைகுந்தம் தான் நிலையானது. அந்த வைகுந்தத்தை நம்ம அடையணும்னா அதற்கு அவருடைய நாமங்களை எல்லாம் நாம் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்றாங்க. நாமளும் இந்த margazhi மாசத்துல ஸ்ரீமன் நாராயணனுடைய நாமங்களான கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, ஸ்ரீ விஷ்ணுவே, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா போன்ற நாமங்களையெல்லாம் சொல்லி அவரை வழிபட்டு அவருடைய அருளை நாம் இம்மையிலும் மறுமையிலும் நாம் பெற முடியும். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.